அப்போத்தான் எல்லாருமே இந்த வீட்டில் விருந்து சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் அப்பப்போ சின்ன சின்ன விஷயங்கள்ல சக்திவேல் வாயை விட்டாலும் கூட இங்கே அட்ஜஸ்ட் பண்ணி போகிறாங்க பாண்டியனும் தன்னுடைய மனைவி இங்கே கோமதிக்காக அவளுடைய சந்தோஷத்துக்காக அமைதியாக இருக்காங்க. வீட்டில் இருக்க பாண்டியனும் ஒவ்வொரு இடத்துலையுமே அந்த குடும்பத்தை அவமானப்படுத்துகிற விதமாக இந்த சக்திவேல் வார்த்தைகளை விட்டுக்கிட்டே தான் இருக்கவும் செய்கிறாரு. எல்லாருமே சாப்பிட்டுட்டு அமைதியாக வந்து உட்காரும்போது அம்மா கிளம்பலாமான்னு சொல்லிட்டு இங்கே முத்துவேல் பார்க்குறாங்க தன்னுடைய அம்மாவை. இரு முத்துவேலுன்னு சொல்லிட்டு இனிமே எப்போ வருவேன்னு தெரியல, கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரன்ற மாதிரி பார்க்க சக்திவேலு முத்துவேலும் ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ தான் எங்கள் அப்பத்தான் சொல்கிறாங்க, என் கோமதி இங்கே சரவணன் வாழ்க்கையை பற்றி என்ன முடிவு பண்ணியிருக்கேன்னு சொல்லி கேட்க, அம்மா நடக்கிறபடி நடக்கட்டும், சரவணனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையாளா போயிட போது நிச்சயமாக அவனுக்கான வாழ்க்கையை அமைச்சு கொடுப்போன்னு சொல்லிட்டு இங்கே கோமதி சொல்ல, இதை கேட்டுட்டு அப்பத்தாவும் சரிடா எதுவாக இருந்தாலும் நல்லதே நடக்கும், எதை பற்றியும் யோசிக்க வேண்டாம். ஏன்பா முத்துவேலு நமக்கு தெரிஞ்ச இடத்துல ஏதாவது நல்ல பொண்ணாக இருந்தா நீ நம்ம சரவணனுக்கு பார்க்கலாம்ல அப்படின்னு சொல்ல, ஆமாம் நாம் எப்படிமான்ற மாதிரி இங்கே சக்திவேலு சொல்கிறாங்க. அவங்க பையனுக்கு இதை விட இன்னும் பெரிய இடத்துல பொண்ணு பார்ப்பாங்க. இப்போ ஏற்கனவே இங்கே வாழ வந்த தங்கமயிலா அந்த தங்கமயில் குடும்பத்தை விட இன்னும் பெரிய குடும்பமாக அவங்க பார்ப்பாங்கம்மா. அதனால நீ எதை பற்றியும் யோசிக்காத. இவனுக்கெல்லாம் இனி யாரும்மா பொண்ணு கொடுக்க போகிறான்? பொண்ணுன்றது இனிமே இவனுக்கு கல்யாணம்னு ஒன்று நடந்துச்சுன்னா அதுவும் ரெண்டாவதாக வாழ வர போகிற பொண்ணு நிச்சயமாக அவங்கள விட ஒரு சின்ன இடத்துல இருந்து தான் பொண்ணை எடுக்க முடியும். அப்படிப்பட்ட பொண்ணை தான் இங்கே சரவணனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கவும் முடியும் அப்படின்னு ரொம்ப மோசமாகவே பேசுகிறாங்க சக்திவேலும். எல்லாத்துக்கும் கோபம் வந்தாலும் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு தான் பாண்டியன் அமைதியாக உட்கார்ந்துருக்கவும் செய்கிறாங்க. ஏய் சக்திவேல் என்னப்பா பேசுகிறேன்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்கேன். இங்கே அரசியை வந்துட்டு குமார் பார்த்துட்டே தான் இருக்காங்க. அதை பார்த்ததுமே அப்பத்தாவுக்கு யோசனை வருது, நான் இப்படி கேட்குறேன்னு ரெண்டு குடும்பமும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். என்ன இருந்தாலும் அரசி அந்த வீட்டுக்குள்ளே காலடி எடுத்து வச்சுட்டான். என்னைக்கா இருந்தாலும் அவள் எங்கள் வீட்டுக்கு மருமகளாக வந்தா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். குமார கல்யாணம் பண்ணிக்க நீங்கள் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கலப்பா அப்படின்னு சொல்ல, அம்மா என்னம்மா பேச்சு பேசுகிறேன், இன்னைக்கு சாயங்காலம் பொண்ணு வீட்டுக்காரங்க நம்ம குமாரை பார்க்குறதுக்கு வீட்டுக்கு வராங்கன்னு நான் ஏற்கனவே சக்திவேல் கிட்ட சொல்லிட்டேன். என்ன சக்தி தேவையில்லாமல் இதை பற்றியெல்லாம் இங்கே பேசாதம்மா அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் கேட்டதும் அப்பத்தான் வாயை மூடிட்டு அமைதியாக வடிவை மாதிரியும் பார்க்குறாங்க. ஏன் அத்தை நீங்கள் வேறன்ற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் அப்பத்தாவை பார்க்க அமைதியாக இருக்காங்க. ஏன் என் பையனுக்கு என்ன, அவன் இருக்கிற அழகுக்கும் அறிவுக்கும் நல்ல பொண்ணு நல்ல இடம் அமைத்தானே போகுது. அண்ணனே இங்கே என் பையனுக்காக நல்ல இடத்த பார்க்கலனாலும் என் பையனுக்கு ஒரு பெரிய இடத்துல நல்ல பொண்ணாக பார்த்து ஜாம் ஜாம்னு அந்த கல்யாணத்தை பண்ணி வைப்பேன். இந்த அரசி அங்கே வந்து இருந்தா நம்ம குமார் எப்படி இருந்தான்னு நீ பார்த்துட்டு தானே இருந்த. இப்போ வந்து இந்த அரசியே திரும்ப பொண்ணு கேட்டு கட்டி வைக்கலான்னு நினச்சிட்டு இருக்கியா? அந்த குடும்ப ஆபத்தில் இருந்தாங்களே போனா போகுதேன்னு காப்பாற்றணும்னு தான் காப்பாற்றணுமே தவிர வேறு எந்த எண்ணமும் எங்களுக்கு கிடையாது. தேவையில்லாமல் இந்த வீட்டு பொண்ணை அந்த வீட்டுக்கு மருமகளாகிறத பற்றி நீ ஏதாவது பேசின அப்படி நடக்கிறதே வேறன்னு சக்திவேல் கோவத்தில் கிளம்பி நிற்க, நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். வந்ததுலேருந்து என் புருஷனை அவமானப்படுத்துகிறேன், என் பிள்ளைங்களை அவமானப்படுத்துகிறேன், என் மருமகள்களை அவமானப்படுத்துகிறேன். போனால் போகுதேன்னு பொறுத்துட்டு போனால் இப்போ என் அம்மாவை அசிங்கப்படுத்தி பேசுகிறேன். இத்தனை வருஷ காலமாக பொண்ணு வேண்டாம் பிள்ளைங்க தான் வேணும்னு உன் கூட இருந்தவங்களுக்கு நீ திருப்பி செய்கிற இதுதானா? ஒரு நாளாச்சும் அம்மா கிட்ட மரியாதையை பேசியிருக்கியா அப்படின்ற மாதிரி கோமதி ரொம்ப கோவத்தோட சக்தி வேலை பார்த்து கேள்வி கேட்டு அசிங்கப்படுத்தி திட்டமும் செய்ய, பார்த்தீங்களான்னு இவ எப்படி பேசுகிறா பாருங்க, கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் மனசில் ஈரம் இல்லாமல் போனால் போதுன்னு நம்ம பார்த்து இவளை வெளியே கூட்டி வந்ததுக்கு இவளை வெளியே எடுக்காமல் அப்படியே ஸ்டேஷன்லேயே விட்டுருந்துருக்கலாம்னு சொல்ல, ஏன் எடுத்தீங்க? நீங்கள் எடுத்ததுக்கு நான் பல தடவை நன்றி சொல்லிட்டேன். அதுக்காக தான் நானும் இங்கே வீட்டுக்கும் கூப்பிட்டு உங்களுக்கு சாப்பாடு கொடுக்கவும் நான் நினச்சேன். அதில் நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குல்லண்ணே. இந்த ஒரு உதவியை பண்ணிட்டேன்றதுக்காக நான் உனக்கு அடிமையாகவே இருக்க முடியாதுல்ல. நீ காலத்துக்கும் நீ செஞ்ச உதவியை இந்த குடும்பம் மறக்காதுதான், என்றைக்குமே மறக்காதுதான். ஆனால் அதுக்காக என் புருஷன் உனக்கு அடிமையாக இருக்கணும், நீ சொல்கிறத கேட்கணும், என்ன சொன்னாலும் அதுக்கு என் புருஷன் எதிர்த்து பேசக்கூடாதுன்னு நினைக்கிற பாத்தியா, அது ரொம்ப தப்பு. அதை நான் என்றைக்குமே ஏற்றுக்க மாட்டேன். நீ அண்ணனா என் வீட்டுக்கு வரதை நினச்சி காலையிலேருந்து தலைகால் புரியாமல் தான் ஆடிக்கிட்டு இருந்தேன். ஆனால் என் புருஷனை அவமானப்படுத்தினா நான் கேட்டுட்டு பொறுத்துட்டு போவேன் மட்டும் நீ நினச்சி கூட பார்க்காதன்னு சொல்ல, அண்ணே இவளுக்கெல்லாம் உதவி பண்ணதுக்கு நம்ம செய்யாமலே இருந்திருக்கலாம்னு சொல்லும்போது பல்லான்னு ஒரு அரையன் சக்தி வேலுக்கு முத்துவேல் கொடுக்குறாங்க. நானும் பார்த்துக்கிட்டே தாண்டா சக்தி இருக்கேன். இங்கே வந்ததுலேருந்து நீ நடந்துக்கிறது எதுவுமே சரியில்லை. பிடிக்கலனாலும் ஏதோ அம்மாவுக்காக வந்து சாப்பிட்டோமா கிளம்புனோமான்னு இருக்கணும் முதல்ல சொன்னேன். ஆரம்பத்திலே நான் சொல்கிறத கூட நீ காதில் வாங்காமல் வந்ததுலேருந்து பிரச்சனையை மட்டுமே குறி வச்சு பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு இங்கே முத்துவேல் சொல்கிறாங்க. அம்மா உனக்கு இங்கே இருக்க தானே ஆசை, நீ இங்கேயே இரு. இங்கே பழனி எத்தனை வருஷ காலம் இருந்தாலும் அந்த வீட்டுக்கு வந்தானோ அதே போல் நீயும் இருமா. நான் உன்னை இனி காயப்படுத்த விடமாட்டேன், கஷ்டப்படுத்தவும் விரும்ப மாட்டேன். இருக்கிற காலத்தில் சந்தோஷமாக இருக்கணும்னு தான் நான் ஆசைப்பட்றேன். ஆனால் ரெண்டு குடும்பமும் சேர்றதுன்றது நடக்காத ஒரு விஷயம். நடக்காத ஒரு விஷயத்துக்கு நீ ஆசைப்படுறத விட ரெண்டு குடும்பத்துக்கும் நீ போக்குவரத்து வசதியோடு இருந்தனா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு முத்துவேல் சொல்ல, அண்ணன் அப்படின்னு நீ சக்திவேல் பார்க்குறாங்க. உனக்கு மட்டும் அம்மா இல்லைடா, எனக்கும் அம்மா தான். இதோ இந்த கோமதிக்கும் அம்மா தான். அப்படி இருக்கும்போது அம்மா அம்மா யார் கூட வேணாலும் இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படின்னு முத்துவேல் சொல்கிறாங்க. நான் கிளம்புறேன்ற மாதிரி முத்துவேல் அங்கேருந்து கிளம்ப, அப்பா எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு அங்கே நிற்கிற ராஜி இங்கே கதிரோட கையை கூட்டிகிட்டு ஓடி வந்து நேராக காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கவும் செய்கிறாங்க. நல்லா இருங்கன்னு அங்கே நின்றுட்டு இருக்க முத்துவேல் வாழ்த்திட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்து தள்ளி போக, சக்திவேல் இந்த குடும்பத்து முன்னாடியே அசிங்கப்பட்டது மட்டும் இல்லாமல் அடி வாங்கினது மட்டும் இல்லாமல் பயங்கர கோவத்தில் அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்புறம் என்ன அம்மாச்சி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிர், செந்தில், சரவணன் மூணு பேருமே அம்மாச்சியை கூப்பிட்டு உட்காந்து கதை பேச அங்கே நின்றுட்டு இருக்க சுகன்யாவும் அந்த இடத்த விட்டு நகர்ந்து போகவும் செய்கிறாங்க. அக்கா இனிமே நீ கவலைப்பட வேணாம், அம்மாவை பார்க்கணும் அம்மா கிட்ட பேசணும்னு நினச்சி நீ கவலையே பட வேணாம். அம்மா இனி எத்தனை நாள் வேணாலும் இங்கே இருக்கலாம். சரிக்கா நீ அம்மாவை பார்த்துக்கோ, நான் அந்த வீட்டில் போய் என்ன நடக்குதுன்னு பார்க்குறேன்னு பழனி வேலை அந்த இடத்துல இருந்து கிளம்பி போயிடுறாங்க.
இங்கே அம்மாச்சி ரொம்ப சந்தோஷமாக கிட்டேயும் பேசிக்கிட்டு இருக்கோம் செய்ய வீட்டுக்கு போன எங்கள் சக்திவேலுக்கிட்ட முத்துவேல் ரொம்ப கோவமாக பேச, என்னென்ன நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், நீங்களும் என் அண்ணன்றதுக்காக மட்டும்தான் நான் பொறுத்து போகிறேன், இல்லைன்னா அந்த இடத்துல நான் பொறுத்து போகணுன்ற அவசியமே கிடையாது. நான் பண்ணது தப்பா இல்லை அம்மா பண்ணது தப்பா? அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, இனி அம்மா இந்த வீட்டில் காலடி எடுத்து வைக்க மாட்டாங்க, வைக்கவும் கூடாது அப்படின்னு சொல்ல, அதை கேட்ட எங்கள் முத்துவேல், அதை சொல்கிறதுக்கு உனக்கு எந்த உரிமையும் இல்லை, இந்த வீடு அம்மா பேரில் இருக்கு, அப்பா கஷ்டப்பட்டு உருவாக்குனது, நீயும் நானும் உருவாக்குனது அந்த மெல்லு, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தானே தவிர மற்றபடி இந்த வீட்டோட உரிமை முழுக்க முழுக்க அம்மா கிட்ட மட்டும்தான் இருக்குது. அம்மா இப்போ நினச்சா கூட உன்னை என்னை இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பலாம், அதனால் கொஞ்சம் அமைதியாகவே இரு அப்படின்னு சொல்கிறாங்க சக்திவேல் கிட்ட முத்துவேலும். சக்திவேல் அதை கேட்டு வாயடைச்சு போய் நிற்க குமார் நின்றுட்டுருக்காங்க. என்னடா குமார் இதுன்னு சொல்ல, இல்லைப்பா அது வந்து அப்படின்னு சொல்லும்போது, ஏண்டா போனோமா சாப்பிட்டோமா கிளம்புனோமான்னு இருக்க வேண்டியதானே, அந்த அரிசியை பார்த்து உனக்கு என்னடா அளவுக்கு பார்த்தீல, அம்மா போட வேண்டிய நேரத்தில் கரெக்டாக அந்த விஷயத்த போடுதான் அப்படின்னு சக்திவேல் சொல்ல, இல்லைப்பா நான் இதெல்லாம் எதுவுமே எதிர்பார்க்கலப்பான்னு சொல்ல, இப்போ பொண்ணு வீட்டிலேருந்து இங்கே வர போகிறாங்க, வீட்டில் இங்கே யாரும் இல்லைன்னா கேள்வி கேட்க மாட்டாங்களான்னு சொல்ல, அதான் எல்லாரும் இருக்கோமேனு குமார் சொல்ல, அம்மா இல்லையான்னு கேட்க மாட்டாங்களான்னு சொல்ல, அப்போ தான் இங்கேயும் அங்கேயும் இனிமேல் அப்படி தானே இருக்க போகுது, அப்போ தான் இங்கே வரும் பார்த்துக்கலாம் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க இங்கே குமார். ஆனால் குமாருக்கு இந்த விஷயத்தில் கொஞ்சம் கூட உடன்பாடே இல்லை. பொண்ணு வீட்டிலேருந்து வந்தாலும் அவங்கக்கிட்ட தான் பிடிக்கலன்னு தான் சொல்லணும் அப்படின்ற உறுதியோட ஒரு மனநிலைமையில இருக்காங்க குமார். அந்த குடும்பத்தை பிடிக்கவே இல்லைனாலும் அரசியை மட்டும்தான் குமாருக்கு ரொம்ப பிடிக்கும் செஞ்சிருக்கு.